Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
2006 தேர்தலுக்கு அப்புறம் தேமுதிக எந்த தேர்தலையுமே தனித்து தேர்தல் சந்திக்கல. இந்த தேர்தலில் தேமுதிக தனித்து தேர்தல் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? கட்சியுடைய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க? தென் மண்டலங்கள்ல குறிப்பா விருதுநகர், மதுரை போன்ற மாவட்டங்கள்ல தேமுதிகவுக்கு பரவலா வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குன்னு இப்போ லாஸ்ட் கார்னர் எலெக்ஷன்லேயே நம்ம பார்த்தோம். கட்சியுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது? விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டங்கள்ல
இல்ல, தனித்து போட்டியிடுமா தேமுதிக? அதான் உங்க கேள்வி. தமிழ்நாட்டில் தனித்து தேர்தல் களத்தில் இருக்க முடியும் என்பதை நிரூபித்தவர் கேப்டன் அவர்கள். அதை முன்னுதாரணமாக கொண்டு இன்னைக்கு சகோதரர் சீமான் அவர்கள் இருக்காங்க. விஜய் அவர் நிலைப்பாடை இனிமே தெரிவிக்கணும். அதனால இனிமேல நாங்க தனித்து போட்டியா கூட்டணி அமைத்து போட்டியா அப்படிங்கறத வந்து இன்னைக்கு இப்பவே நான் சொல்ல முடியாது. நிச்சயமாக தனித்து போட்டியா அப்படின்றதற்கான கேள்விக்கு காலம்தான் பதில் சொல்லும். எனவே நிச்சயமாக அதற்கான சந்தர்ப்பம் வந்தால் அதுக்கு ஒண்ணு நாங்க வந்து பயப்படக்கூடியவர்களோ சளைக்கக்கூடியவர்களோ கிடையாது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஏன்னா எத்தனையோ தேர்தல்களை எத்தனையோ இடைத்தேர்தல்களை தனியாகவே களம் கண்டவர்கள். அதனால நாங்க எல்லாத்துக்கும் தான் ரெடியா இருக்கோம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதனால அதுக்கான நேரம் காலம் வரணும், அதுக்கான காலம் பதில் சொல்லும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
இல்ல, இப்ப அதிமுக கூட்டணியில தேமுதிக இடம் பெறுது அப்படின்னு சொல்லி துணை பேச்சாளர் கே பி முனுசாமி சொல்றாரு. இதை நான் அவங்ககிட்டயே தெரியப்படுத்தி 2026 ராஜ்யசபா சீட் அவங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இன்னும் நிலைப்பாடு எடுக்கலைங்க. ஏன்னா அவங்க நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் அப்படின்ற ஒரு கருத்தை அவர்
இல்ல, அதிமுக அவங்க கருத்து சொல்லியிருக்காங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா 2026 ராஜ்யசபா சீட் தரப்படும் என்பதை அவங்க தான் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து நான் வந்து ஏற்கனவே எல்லாமே உங்ககிட்ட சொன்னதுதான் திருப்பி திருப்பி எனக்கு சொல்ற மாதிரி இருக்கு. 5 பாராளுமன்ற தொகுதி பொறுப்புகளுக்கு நம்ம வந்து அறிவித்த போதே ராஜ்யசபாவும் அறிவிக்கப்பட்ட ஒண்ணுதான். ஆனா வருஷம் அதுல குறிப்பிடவில்லை. அதனால நாங்க அப்பவே கேட்டோம் வருஷம் குறிப்பிடுங்கன்னு. அப்படி வருஷம் குறிப்பிடுவது வழக்கத்தில் இல்லை என்று அண்ணன் எடப்பாடியார் சொன்னார். அதை விட எழுத்துப்பூர்வமா நான் தர்றதை விட என்னுடைய வார்த்தைகள் தான் மிக மிக முக்கியம். ஒரு வார்த்தை வார்த்தை கொடுத்தா மாற மாட்டோம் அப்படின்ற உறுதியும் அவர் கொடுத்தார். இப்ப வந்து இந்த முறை இல்லை, 2026 ராஜ்யசபா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா பிரஸ் மீட்லயும் நான் சொல்றதுதான் சொல்றேன், பொறுத்தார் பூமி ஆழ்வார், நிச்சயமாக அதுக்கான காலம் வரும். அதனால வெயிட் பண்ணுங்க.
ஆனா
பொறுத்தார் பூமி ஆழ்வார் சொல்றோம்.
ஆனா
அதிமுக கூட்டணியில இன்னைக்கும் தேமுதிக இருக்குதா?
அதுதான் நான் சொல்றேன்ல, இன்னைக்கே உங்க கேள்விக்கு இந்த நிமிஷம் இப்பவே நான் பதில் சொல்ல முடியாதுன்றது நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ நாங்க 6 மாதம் எங்கள் கட்சி வளர்ச்சி பணிகளை மட்டும்தான் போக்கஸ் பண்றோம். எவ்வளவு வாட்டி உங்களுக்கு சொல்லிட்டேன், எதுக்காக இன்னைக்கு ஆலோசனை கூட்ட கட்சியில யோசிச்சு பாருங்க. 234 தொகுதிகளிலுமே எங்களுடைய நிர்வாகிகளை அழைத்து கட்சியின் வளர்ச்சி அடுத்த கட்ட நகர்வை பற்றி அவர்களிடமும் நாங்கள் ஆலோசனை கேட்டு எங்கள் ஆலோசனைகளையும் அவங்களுக்கு கொடுத்து கட்சி வளர்ச்சியை நோக்கி நாங்கள் செல்லுகிறோம். அப்படி இருக்கிறப்போ இன்னைக்கே இந்த நிமிஷமே யார் கூட்டணின்றது எங்களால் இப்போ உடனே தெரிவிக்க முடியாது. நிச்சயமாக வெகு விரைவில் அதுக்கான நேரம் வரும்போது உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
தற்போது எந்த கூட்டணியிலும் இல்லைன்னு எடுத்துக்கோங்க மேடம்.
கே.பி. முனுசாமி பேசும்போது தற்போது அதிமுக கூட்டணி தான் தேமுதிக பயணிக்கிறது, 2026 தேர்தல் வரை தேமுதிக பயணிக்கும் சொல்றாங்க. ஆனா தேமுதிக மட்டும் கூட்டணி குறித்த அந்த சுமூக உறவு குறித்து வெளிப்படையாக பேச மறுத்ததுக்கான காரணம்?
இல்ல, இப்ப அவங்க நிலைப்பாடு அவங்க சொல்லியிருக்காங்கப்பா. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிலைப்பாடு நாங்க கொஞ்சம் டைம் எடுத்து சொல்றோங்கிறோம். வேற ஒண்ணும் இல்ல டிஃபரன்ஸ். எல்லாமே இன்னைக்கே இந்த நிமிஷமே சொல்லணும்னு ஒண்ணும் இல்லையே. தேர்தலுக்கு இன்னும் 6, 7, 7 மாசம் இருக்கு இல்லையா, டைம் இருக்கு இல்லையா? அது வரைக்கும் எங்க கட்சியை நாங்க வளர்க்கணும், எங்க கட்சி மேல நாங்க போக்கஸ் பண்ணோம், பூத் கமிட்டிகளை அமைக்கணும், தேர்தலுக்கு நாங்க தயாராகணும், இந்த வேலைகள்லாம் இருக்கு இல்லையா? அதிமுக அவங்க நிலைப்பாடை சொல்லியிருக்காங்க, வரவேற்கிறோம். தேமுதிகவின் நிலைப்பாடை நாங்க அறிவிக்க எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் நாங்க கேட்கிறோம்.
தேமுதிக எந்த கூட்டணியிலும் இல்லை அப்படின்னு எடுத்துக்கோங்க.
இதுவரைக்கும் அதிமுக
தற்போது எந்த கூட்டணியிலும் இல்லைன்னு எடுத்துக்கோங்க.
ஆமா, இப்போதைக்கு நாங்க எங்க வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்கள் கழகத்தினுடைய வேலைகளையும் எங்கள் கழக வளர்ச்சி பணிகளை மட்டுமே போக்கஸ் பண்ணிக்கிட்டு
இல்ல, இதுவரைக்கும் அதிமுக
இருக்கோம். உங்க யூகங்களுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? நாங்க எங்கேயாவது யூஸ் பண்ணோமா? அப்படி எதுவும் இல்லையே. அவங்க நிலைப்பாடு அவங்க அறிவிச்சிருக்காங்க. எங்க நிலைப்பாடு எங்களுக்கு ஒரு 6 மாசம் டைம் வேணும்னு நாங்க கேட்கிறோம். அது வரைக்கும் எங்க கட்சி வளர்ச்சிக்கு எங்கள் கழகத்தினுடைய எல்லா இடத்திலையும் எங்களுடைய நிர்வாகிகளை கலந்தாலோசிச்சு அந்த வளர்ச்சி பணிகளுக்கு நாங்க போக்கஸ் பண்றோம்.
திரு எடப்பாடி பழனிசாமி.
பாஜக அமித்ஷா வரும் பொழுது என்ன சொல்லியிருக்காரு? கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லியிருக்காரு. தேமுதிக இடம்பெறக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் ஆட்சி அமைந்தால் கூட்டணி ஆட்சி தான் அமையுமா? அதற்கு நீங்க டிமாண்ட் வைப்பீங்களா?
இது 2 நாளைக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேனே கரூர்லயே, அப்படி கூட்டணி ஆட்சி அமைந்தால் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான், தப்பு ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு எல்லா மாநிலங்கள்லயும் கூட்டணி ஆட்சி நடக்குது, தப்பு ஒண்ணும் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால், கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லது தானே. எல்லா அதிகாரம் ஒரே மையத்துக்கு போறதுக்கு பதிலு பகிர்ந்து அளிக்கப்படும் பொழுது மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.